Hello viewers, நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்படுதுங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி இருபது நாட்கள்ல தான் பல முக்கியமான அதிரடியான திருப்பங்களானது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றம் மற்றும் சஞ்சாரத்தின் மூலமாக நிகழப்போகுது. அப்படி என்னதான் கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது? இந்த மாற்றத்தின் மூலமாவது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்கக்கூடுமா? ஏனென்றால் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான முக்கியமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் மூலமாக குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகளானது மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உறவினர்கள் மத்தியில சில வருந்தத்தக்க நிகழ்ச்சிகளும் பாத்தீங்கன்னா நடந்து கொண்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து கொண்டு இருக்கின்ற கும்பராசி நேயர்களுக்கு இதுல இருந்து இனியாவது விடுதலை கிடைக்குமா? ஏதாவது நல்லதானது நடக்குமா? குடும்பத்துல முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குமா? சண்டை சச்சரவுக்கான ஒரு தீர்வானது கிடைக்குமா? தொழில முன்னேற்றம் இருக்குமா? ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? இல்லைனா இருக்கின்ற வேலையை அப்படியே தொடரலாமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், ராகு மற்றும் செவ்வாய் என மூன்று கிரகங்களும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என மூன்று கிரகங்களும், அஷ்டமஸ்தானத்துல கேது என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி இருபது நாட்கள்ல அதிகமாகவே ஏற்படுகிறது. அதாவது ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கும், இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதத்துடைய இறுதியில அதாவது முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதை வைத்து தான் கும்பராசி நேயர்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கு. கும்பராசி நேயர்களே, அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மே மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது சொன்ன சொல்ல காப்பாற்ற ரொம்பவே பாடுபட வேண்டியதாய் இருக்க கொடுங்க.
திடீரென்று கோபமானது உண்டாகலாம். கட்டுப்படுத்தி கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் இதை விட இன்னுமே அதிகப்படியான சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். பிறகு ஏண்டா கோபப்பட்டோம், அன்று ஒரு நாள் மட்டும் நம்ம அமைதியா இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு நீங்க பின்னாட்கள்ல உட்கார்ந்து நீங்க வருத்தப்படுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க, அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். அடுத்தவர்களால் இருந்து வந்த தொல்லைகள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. மேலும் கும்பராசி நேயர்களுக்கு அவங்களுடைய கெரியரானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியாக பார்க்கும்போது கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதலாக அலைச்சல்கள் இருந்தாலுமே இறுதியில பார்த்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதாவது வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். இது தொழிலையும் பாதிக்க கொடுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலையானது ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. அப்படி உழைத்தால் மட்டுமே ஓரளவுக்கான முன்னேற்றமாவது உங்களுக்கு லாபமாவது தொழில் ரீதியாக கிடைக்குங்க. மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். ஆனாலுமே கவனமாக இருப்பது சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். மொத்தத்துல கும்பராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது இந்த மே மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல பல அலைச்சல்களானது இருக்குங்க. அதையும் தாண்டி நீங்க கடினமாக உழைத்தால் மட்டுமே உங்களுடைய இலக்குகளை அடைய முடியுங்க. எப்போதும் நீங்க சாதாரணமாக உழைத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை காட்டிலும் இந்த மே மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல இன்னுமே ஜாஸ்தியாக உழைக்கணுங்க. அப்போதுதான் நீங்க ரெகுலரா வரக்கூடிய அந்த லாபத்தையாவது இந்த மாதத்துல உங்களால பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கோங்க. அதே போல வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் பேசும்போது கனிவாக பேசுங்க. அதுதான் உங்களுடைய வியாபார விருத்திக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அடுத்து கும்பராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது குடும்பத்துல சுபகாரியங்களானது கும்பராசி நேயர்களுக்கு நடக்கலாங்க. உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகளானது ஏற்படலாங்க. அதே போல உறவினர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளானது நடக்கலாங்க. ஸோ அது மாதிரியான நிகழ்வுகளுக்கு நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஒருவருக்கு ஒருவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இப்போது நேரம் சரியில்லை அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துப்பீங்க. பெரியோருடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லதாக இருக்கக்கூடும். பெண்களுக்கு கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக பேசுவதன் மூலமாக நன்மைகளானது நடக்கக்கூடுங்க. எப்போதும் உழைப்பதை காட்டிலும் இந்த மே மாதத்துல இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியா உழைத்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களுக்கும் யாருக்காவது, அதாவது யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் மாமியார் மருமகள், இல்லைனா வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடன் சண்டை சச்சரவுகள், இல்லைனா வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்களுடன் சண்டை சச்சரவு, இப்படி எந்த இடமாக இருந்தாலுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க.
உங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி விலகி இருங்க. அதற்காக அவங்க கிட்ட நீங்கள் கோபப்படுத்து அந்த கோபத்தை அவங்க கிட்ட காட்டி சண்டை போட்டுட்டு நீங்கள் பிரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க முகத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே இக்கட்டமான சூழ்நிலையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு பிடிக்கலையா கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து டிஸ்டன்ஸாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இருந்துக்கோங்க. என்னன்னா என்ன அப்படிங்கிற அவங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு ஏற்ப உங்களுடைய பேச்சுவார்த்தையும் இருந்தால் நல்லதாக இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் கும்பராசி நேயர்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையுமே பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில செல்வீர்கள். அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலுமே சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ அரசியல்வாதிகளுக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்வது இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடும். செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனமுடனும் ஆசிரியர்களுடைய உதவியுடனும் பாடங்களை படிப்பது நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மொத்தத்துல கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை குறைத்து கொள்ளணும். தொழில் ரீதியாக சில அலைச்சல்கள் இருக்கும், அதையும் தாண்டி கடினமாக உழைக்கணுங்க. அதே போல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அதையுமே நீங்க விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. விநாயகரை சனிக்கிழமைகள்லையோ இல்லைனா வந்து சதுர்த்தி நாட்களிலோ வழிபாடு செய்துட்டு வர சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்குங்க. அதே போல மன அமைதியை தரும் கடன் தொல்லைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. கும்பராசி அவிட்ட மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மே மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது புகழ் பாராட்டானது வந்து சேருங்க. நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளானது உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளானது உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக பல நல்ல விஷயங்களானது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த சில காரியங்களானது நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு அதிகரிக்கும். தடங்களின்றி எல்லா காரியத்தையுமே செய்து முடிப்பீர்கள். பண தட்டுப்பாடு நீங்க ஆரம்பிக்கும். கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள் குழப்பங்கள் தீரும். எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்பார்த்த வெற்றி தாமதமாகத்தான் கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவார்கள். கவனமாக அதை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தொழில் வியாபாரத்துல மந்த நிலை காணப்பட்டாலுமே வருமானமானது கைக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா வந்து சேருங்க. புதிய முயற்சிகள் காலதாமதமாகவே உங்களுக்கு முடியும் என்பதால அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நடந்துக்கோங்க. கும்பராசி புரட்டாதி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு மே மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியதாக இருக்கும். மேலதிகாரிகளுடனும் சக பணியாளர்களுடனும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க.
மேலும் விநாயகரை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதானது நடக்கும். மன அமைதியானது குறிப்பாக கிடைக்க கொடுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.